அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வி. சித்ரா. நான் தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி கிராமத்தில் வசித்து வருகிறேன். ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். என்னுடைய குழந்தையை நீட் பயிற்சி மையத்தில் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் ஆன்லைனில் சர்ச் பண்ணும் பொழுது சேலம் வாரி அகாடமி அப்படின்றத கோச்சிங் சென்டரோட டீட்டெயில் கிடைச்சது எனக்கு. அவங்கள காண்டாக்ட் பண்ணும் பொழுது நேரில் வாங்க பேசிக்கலான்னாங்க. நேரில் போய் பார்க்கும் பொழுது ஒரு விஎஸ்ஐ இன்ஜினியரிங் காலேஜில் கோச்சிங் சென்டர் வச்சிருக்கிறதா சொல்லி சொன்னாங்க. அங்கே மாணவர்களுக்கான அனைத்து ஃபெசிலிட்டிஸும் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை நம்பி நான் அட்மிஷன் போட்டுட்டு வந்தேன். அடுத்து ஒரு 10 டேஸ் கழித்து நாங்கள் ஃபோன் பண்ணி வாங்க பையனை கூட்டிகிட்டு வாங்கன்னாங்க. கிளம்பி போகும்போது வேறு ஒரு பிஎட் காலேஜில் சென்ட்ரு இருக்குது, ஸோ நீங்கள் பையனை அங்கே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த அளவுக்கு ஏற்புடையதான வசதிகள் இருப்பதாக எனக்கு தெரியல. எங்கள் பையனுக்கும் அங்கே படிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு டிஸ்கண்டினியூ பண்ணிட்டோம். 2 நாளில் நாங்கள் போயிட்டு பையனை வேண்டான்னு கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஸோ பணம் வந்து எங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு நாள் 2 நாள் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் 1 மந்த் ஆச்சு, எனக்கு பணமே வரல. நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவருடைய ஹெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார் பேசினார். அவர் வந்து நீங்கள் கேஸ்லாம் கொடுக்க வேணாம், நாங்கள் பணத்தை ரிட்டர்ன் பண்ணுறோன்னு சொன்னார். அவர் சொல்லியும் ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சும் எனக்கு பணம் கிடைச்ச மாதிரி தெரியல. அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சது அவங்க என்னை ஏமாத்துகிற எண்ணத்தோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நான் வந்து அகில இந்திய லஞ்ச ஒழிப்பு மையம் லஞ்ச ஒழிப்பு ப. பாபு சார் அவர்கள்கிட்ட என்னோடய பிரச்சனையை கொண்டு போனேன். அவர்களுக்கு உறுதுணையாக மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய பி.ஆர். ரவிக்குமார் சார் அவர்களும் எனக்கு உதவி செய்தார்கள். உரிய நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனத்தை அணுகி பயிற்சி மையத்தை அணுகி என்னுடைய பணத்தை மீட்டு கொடுத்தார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இனிவரும் காலங்களில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் கல்வியில் எவ்வளவு அக்கறை கொண்டுள்ளோமோ அதை போன்று பயிற்சி மையங்களை நாடி செல்லும் பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் பணத்தை ஓரிரு நாட்களில் மீட்டு கொடுத்த அகில இந்திய லஞ்ச ஒழிப்பு மையம் லஞ்ச ஒழிப்பு ப. பாபு சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.